ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் எல்லோருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான யோகாவாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நாம் எப்படி உடலை உள்ளத்தை ஆரோக்கியமாக அமைதியாக வைத்துக்கொள்வது. அந்த விதத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நமக்கு உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சிறப்பாக இயங்கணும். அதே மாதிரி நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும், சுறுசுறுப்பு உற்சாகம் இருக்கணும். ஆண்களை பொறுத்த மட்டுக்கும் ஒரு 40-45 வயது ஆனும்போது அவங்க உடம்புல உயிர் ஆற்றல், உயிர் சக்தி குறைகின்றது. அப்போ இந்த உயிர் அணுக்கள் குறையாமல் இருக்கணும். நம்ம ஆண்களை பொறுத்த மட்டும் செமன்னு சொல்ல மாதிரி வித்தாற்றல், அந்த வித்தாற்றல் நன்றாக இருந்தால் தான் நம்ம பல வருடங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். பெண்களுக்கும் அதே மாதிரி அவங்க உடம்புல உயிர் சக்தி, உயிராற்றல் நன்றாக இருக்கணும். அப்போ தான் அவர்கள் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்க முடியும். இன்றைக்கு சாப்பிட்ட சாப்பாடு 7வது நாளில் தான் உயிர் சக்தியாக, உயிராற்றலாக, வித்தாற்றலாக மாறுகின்றது. சுக்கிலம் சுரணிதம்னு சொல்கிற பாருங்க, அந்த இரண்டும் மாறுகின்றது. அப்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இளமை, சுறுசுறுப்பு, உற்சாகம், உடம்புல உயிராற்றல் நன்றாக இருந்தால் தான் நம்ம சிறப்பாக வாழ முடியும். அப்போ வயது ஆக ஆக நமக்கு அந்த தன்மை குறையாமல் இருப்பதற்கும் மீண்டும் பஞ்சபூதத்தை சரிப்படுத்தி அதன் மூலமாக நம்ம உயிராற்றலை சமமாக வைத்துக்கொள்ளலாம். அப்போ வச்சுக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ நம்ம எப்பொழுதுமே சுறுசுறுப்பாகவும் இளமையோடும் உற்சாகமாகவும் இருக்கணும்னா ஒரு மனிதனுடைய உடலில் பஞ்சபூதம் சமமாக இயங்கணும். மனதளவில் ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் வரும்பொழுது சின்ன சின்ன நாளமில்லா சுரப்பிகளில் மாற்றங்கள் ஏற்படும். அதை உடனே அந்த முத்திரைகள் செய்து சரிப்படுத்திடணும். அப்போ உடலில் உயிராற்றலை வளர்க்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி, மனோரீதியாக எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய எளிமையான பயிற்சி, இளமையோடு இருக்கக்கூடிய எளிமையான பயிற்சி. இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஆகாய முதிரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். நடுவிரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் தரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நாம் உண்ட உணவு நம்ம உடம்புல சத்தாக மாறுகின்றது. அந்த சத்து உடல் முழுக்க நன்றாக பிராண சக்தியாக ஒவ்வொரு செல்களுக்கும் இந்த முதிரையின் மூலமாக சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். பஞ்சபூதங்களில் ஏற்பட்ட குறைபாடுகள் இந்த முகுள முத்திரையின் மூலமாக தீர்க்கப்படுகின்றது. அப்போ தான் நம்ம உடம்புல உயிராற்றல், உயிர் சக்தி நன்றாக இயங்கும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் மடிச்சுக்கோங்க, கைகள் மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிராற்றல், உயிர் சக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுற்றி இடது கை சின்முத்திரை. பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, இடதிலே மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது 10 முறை பண்ணிக்கணும். இப்போது இடதில் இழுத்து வலது, இடத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் இடதில் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. இடத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியிடுங்க.
இந்த மாதிரி 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ அப்படி மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவரல் நுனி. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மகா சிரசு முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பஞ்சபூதமும் உடலில் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் உயிர் ஆற்றல் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடல் முழுக்க உயிர் ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உயிர் சக்தி ஒவ்வொரு செல்களுக்கும் சீராக பிராண ஆற்றலாக பரவுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். மூச்சு உள்ளெழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
அப்படி மாற்றிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதில் இழுத்து வலது, ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி 5 to 10 times பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி ஒரு 5 to 10 times பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது ஆசனாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. இது மூலபந்தம். உணர்வுனால கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனாய் தசைகளை மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. குதிரை எப்படி ஆசனாய் தசைகளை உள்ளே இழுத்து நிறுத்தி வெளியே விடுதோ அதை மாதிரி. மீண்டும் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. ஆசனாய் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஆசனாய் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. உணர்வுனால கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனாய் தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சி. நம்ம உடம்புல உயிராற்றல் நன்றாக இருக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஸ்ரோனிதம் சுக்கிலம் அது நன்றாக உயிர் சக்தி நன்றாக சேமிக்கப்படும். இளமையோடு வாழலாம், புத்துணர்வோடு வாழலாம், மன அழுத்தம் இல்லாமல் வாழலாம், நரம்பு தளர்ச்சி இல்லாமல் வாழலாம், நரம்பு சுருட்டைன்னு சொல்ல பாருங்க, அந்த மாதிரி பிரச்சனை வராமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் அனைவருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சிகளோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.